Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளிக் கல்வி அனைத்து ஊழியர் சங்கம் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு மாநில தலைவர் ஜே வாலன்றின் பிரிட்டோ அவர்கள் தலைமை வகித்தார். அதன் பின்னர் செய்தியாளரிடம் பேசிய மாநில தலைவர் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: ஒருங்கிணைந்த பள்ளிக் கல்வியில் மாநில மாவட்ட திட்ட அலுவலகம் மற்றும் வட்டார மையங்களில் வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் எழுத்து தேர்வு மூலம் பணி ஆணை பெற்று ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது பணியாளர்கள் பத்து முதல் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து தொகுப்பூதியத்தில் முழு நேரமாக பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான காலமுறை ஊதியம் வழங்கி பணி நிரந்தரம் வேண்டி தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறோம் என்று கூறினார். ஒருங்கிணைந்த கல்வி திட்டம் என்பது இந்தியா முழுவதும் செயல்பட்டு வருகின்றது. பஞ்சாப், ஹரியானா, மணிப்பூர், சிக்கிம் மற்றும் டெல்லி ஆகிய மாநிலங்களில் ஒருங்கிணைந்த பள்ளிக் கல்வி ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்துள்ளனர். தமிழ்நாட்டில் மட்டும் பணி நிரந்தரம் செய்யாமல் இருப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். மேலும் பேசிய அவர், தமிழகத்தில் சத்துணவு ஊழியர்கள், செவிலியர், இந்து அறநிலையத்துறை, உள்ளாட்சி மற்றும் ஊரக வளர்ச்சித் துறைகளில் பணியாளர்களை நிரந்தரம் செய்கின்ற பொழுது கல்வித்துறையில் மட்டும் எங்களை பணி நிரந்தரம் செய்யாத நிலையில் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துகிறோம் என்று அவர் கூறினார். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் துணைத் தலைவர்கள் கு. விஜயலட்சுமி, கு. சந்திரசேகர், பொதுச் செயலாளர் க. லட்சுமணன், மாநில பொருளாளர் சொர்ணலதா, மாநில துணைத் தலைவர் பு. இதயவேந்தன் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.